சுவையான சூடான ஒரு தேங்காய் பால் சாதம் செய்வது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. பிரியாணியே இதுக்கு டஃப் கொடுக்குங்க. அந்த மாதிரி ஒரு சாப்பாடு. இதுக்கு தேவையான பொருள் ரொம்ப கம்மியான பொருள் தாங்க. தாளிப்புக்கு ஒரு கிராம்பு, பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு ரெண்டு மூணு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, தேங்காய் பால். ஒரு ஃபுல் தேங்காயை வந்து நான் ஒ அரை அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு முழு தேங்காயை பால் எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் கொஞ்சம் முத்துனதாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் சூடேறினோன்னே போதுமான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடேறி வந்தோடனே இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, நட்சத்திரப்பூவை போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பெருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சோடனே பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். இவ்வளவு தாங்க. பச்சை மிளகாய் லைட்டாக வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசியை போட்டுக்கலாம். இப்போ அரிசியை நல்லா அந்த தாளிப்போட கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஒரு கிளறி கிளறி விடலாம், இஞ்சி பூண்டோட வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் அளவை ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதனால் மூணு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஊற்றிக்கிட்டேன். இவ்வளோ தாங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கிளறி கிளறி விட்டு ஒரு விசில் விட்டு இறக்கணுன்னா சுவையான சூடான ஒரு தேங்காய் பால் சாதம் ரெடிங்க. இப்போது இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சுட சுட அப்படியே சிக்கன் கிரேவி இல்லைன்னா வந்துட்டு வெஜிடபிள் குருமா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. பிரியாணி என்னங்க பிரியாணி, இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க விசில் வந்தோன்னே பார்க்கலாம். சுட சுட தேங்காய் பால் சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு மக்களே. அப்படியே போட்டு தட்டுக்க ஒரு அப்படியே ஒரு சிக்கன் கிரேவி இல்லைன்னா வந்துட்டு வெஜிடேரியனில் ஒரு சோயா சங்க் கிரேவி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு தேவையான செலவும் இல்லை, ஆனால் அதை விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். சுட சுட ஒரு தேங்காய் பால் சாதமும் அதுக்கு தொட்டுக்க சோயா சங்க் கிரேவியும் ரெடிங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். பாய்.